ராமர் உருவ பொம்மையை எரித்து அதனை இணையத்தில் வீடியோவாக வெளியிட்ட விவகாரத்தில் திருச்சி போலீசார் நான்கு பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே குண்டூர் அயன்புத்தூர் கிராமத்தில் ஐந்தாம் தமிழர் சங்கம் சார்பில் கடந்த விழாவில் ராமர் உருவப்படத்தை எரித்து சமூக வலைதளங்களில் அதனை வீடியோவாக வெளியிட்டனர். இந்த செயல் இந்து மக்களின் உணர்வை புண்படுத்தும் விதமாக இருப்பதாகவும் ராமரை அவமதிக்கும் வகையில் செயல்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு சார்பில் குண்டூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பாலாஜி, இது தொடர்பாக புகார் அளித்தார் தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுப்பதில்லை என்று குற்றம் சாட்டினார். இதனிடையே ராமர் உருவபொம்மை எரிப்பு மற்றும் அவற்றை இணையத்தில் வெளியிட்டதற்காக நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்த திருச்சி மாவட்ட போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
காவல்துறையை நாம தொடர்பு செய்த போது நமக்கு கிடைத்த செய்தி, இந்த நிகழ்வு இருபத்தி எட்டாம் தேதி நடந்திருக்கு. இருபத்தி எட்டாம் தேதி நடந்திருக்கு. இருபத்தி ஒன்பது, முப்பது, ஒன்னாம் தேதி நாங்க காவல்துறை அணுகிற வரைக்கும் காவல்துறை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம இருந்திருக்கு. யார் அந்த ராமர்? உலகமே போற்றி வணங்கக்கூடிய ஒரு உத்தமன். ராமருடைய ஆலயத்தை உலகமே பார்க்க வந்துட்டு இருக்கு. ஒரு சொல், ஒரு இல், ஒரு வில் என்று ஒழுக்க வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு ராமரை தமிழ்நாட்டை சேர்ந்தவன் இப்ப இழிவுபடுத்திருக்கான். அரசாங்கத்துக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியும், எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. நாங்க நேற்றைக்கு காலையில கொண்டு போய் அதற்காக கேஸ் கொடுத்த உடனடியா அவசர அவசரமா ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க. இது தமிழ்நாடு அரசு ஒரு தடவை இல்லை, கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி இதே ராமரை ஸ்டாலின் இருக்கக்கூடிய மேடையிலேயே வைரமுத்து மிகவும் கேவலமாக மனம் பிறழ்ந்தவன், பைத்தியம் என்று சொல்கிறான். அதையும் ஸ்டாலின் ரசிக்கிறார். நீங்க ராமரை கும்பிடுங்க, கும்பிடாம போங்க, ஆனால் தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, நூத்தி நாற்பது கோடி ஜனங்கள் மதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்க கேவலப்படுத்துறத பார்த்துட்டு சிரிச்சுட்டு இருக்கிறீங்க.